Thiruparankundram மலையில ஏன் அந்த தூண் மேல தீபம் ஏத்தல, அதுக்கான விளக்கத்தை அறிக்கையா உடனே கொடுங்க அப்படின்னு நேத்துக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தாரு. இன்னைக்கு அந்த அறிக்கை குறித்தான விசாரணை கோர்ட்டுக்கு வந்தப்ப அந்த வழக்கை விசாரிக்காம ஜி ஆர் சுவாமிநாதன் ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வச்சிட்டாரு. இதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா கோயில் நிர்வாகம் மிக தெளிவாக ஒரு கடிதத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த வழக்கை போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல தீவிர விசாரணையில் இருக்கு. ஏன் ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த வழக்கை விசாரிக்காம ஒன்பதாம் தேதி தள்ளி வச்சாரு? இதுல இருந்து ஏன் அவர் பின்வாங்குறாரு? அது மட்டும் இல்லாமல் கோயில் நிர்வாகம் கொடுத்த கடிதம் ஏன் மிக முக்கியமானதாக இருக்கிறது? உச்ச நீதிமன்றத்தில் இந்த வாதம் என்னவாக இன்னைக்கு நடந்தது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மலை மேல இருக்கக்கூடிய தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு ரெண்டு நாளாக ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தும் தமிழ்நாடு அரசாங்கம் ஏத்த முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா காலங்காலமாக எங்க தீபம் ஏத்தப்படுமோ அந்த தீப மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தீப மண்டபத்துல தீபத்தை ஏத்துனாங்க. அது இல்லாம பிற இடங்கள்ல நாங்க தீபம் ஏத்த மாட்டோம் அப்படின்னு கோயில் நிர்வாகம் ரொம்ப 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 தெளிவா இருந்தாங்க. அறநிலைத்துறை ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா நீங்க உடனடியா ஏத்தணும்னு சொல்லுச்சு. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு போலீஸை குவிச்சு யாரும் மேல போய் ஏத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை உருவாக்க விடாமல் உருவாகாமல் தடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த சூழ்நிலையில மதுரை ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த உத்தரவு கொடுத்தார் இல்லையா, இந்த உத்தரவு கொடுத்த அந்த நீதிபதி ஏன் தமிழ்நாடு அரசாங்கமோ கோயில் நிர்வாகமோ இதுவரைக்கும் ஏன் நீங்க போய் அந்த விளக்கு ஏத்தல, நீங்க அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. அந்த அறிக்கை தாக்கல் பண்றதுக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வரும்னு ஹைகோர்ட்ல எதிர்பார்க்கப்பட்டுச்சு எங்க மதுரை கிளையில. ஆனா ஜி ஆர் சாமிநாதன் என்ன விட்டார் அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து இதை விசாரிக்கல அப்படின்னு சொல்லி ஒன்பதாம் தேதிக்கு நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்தை நேத்தைக்கு ஏத்த முயற்சி பண்ணாங்க இல்லையா இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ குழுக்கள், யாருடைய உத்தரவின் அடிப்படையில, இதே ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதியினுடைய உத்தரவின் அடிப்படையில நேத்து ஏத்த முயற்சி செய்யும் போது இன்னைக்கு கோயில் தரப்புல இருந்து கோயில் இருக்கக்கூடிய பட்டர்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகமா இருக்கட்டும், ஒரு கடிதத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. கார்த்திகை நாள் அன்று மாலையில் உச்சி பிள்ளையார் கோவிலில் எப்போதும் போல் தீபம் ஏற்றப்பட்டது. மற்ற நாட்களில் மலையில் தீபம் ஏற்றுவது வழக்கம் அல்ல. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அர்ச்சகர் கோயில் செயல் அலுவலகம் கடிதம். அர்ச்சகரும் கோயில் செயல் அலுவலகமே கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு நாங்க ஏத்துவோம், அதே மாதிரி ஏத்திட்டோம். எங்க உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேல அங்க இருக்கக்கூடிய தீபத்தூண்ல கால் தீப மண்டபம் காலங்காலமா எப்படி ஏத்தணுமோ ஏத்திட்டோம். ஆனா இப்ப திருப்பி நீங்க வந்து அடுத்த நாள் ஏத்துங்க, அங்க ஏத்துங்க, இங்க ஏத்துங்க, தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்ல ஏத்துங்கன்னு சொன்னா நாங்க ஏத்த மாட்டோம், நாங்க அந்த நாள் மட்டும்தான் ஏத்துவோம் அப்படின்னு சொல்லி தெளிவா கடிதத்தை கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்துல ஜி ஆர் சாமிநாதன் இந்த கடிதம் வந்த உடனேயே பின்வாங்குறாரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியா உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. நாங்க பார்த்துக்கிட்டே இருந்தோம், நீங்க ஒன்றும் சரி வர்ற மாதிரி தெரியல. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இப்படி பல தீர்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பும் இருக்கு. இவ்வளவு நீதிபதிகள், ரெண்டு பேர் கொண்ட நீதிபதிகளே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனா இருந்தாலும் ஜி ஆர் சுவாமிநாதன் எதையுமே பொருட்படுத்தாம முதல்ல இந்த வழக்கையே அவர் விசாரிக்க எடுத்தார். அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா?
ஏற்கனவே மூன்று முறை இந்த விஷயம் கோர்ட்டுக்கு வந்து மூன்று முறையும் ஆர் எஸ் எஸ் பாஜக இந்துத்துவ சக்திகள் கலவரம் பண்ண முயற்சி பண்ணும் போதெல்லாம் நீதிமன்றம் அதை தடுத்திருக்கிறாங்க. நேர்மையான நீதியை, சட்டத்தை, ஒழுக்கத்தை பாதுகாக்கக்கூடிய நீதிபதிகள் இப்படிப்பட்ட தீர்ப்புகளை கொடுத்திருக்கும் போது ஏன் G R Swaminathan R S S காரன் போட்ட வழக்கை இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு வேற மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிற உள்நோக்கம் இருக்கு இல்லையா? அந்த உள்நோக்கத்தை தமிழ்நாடு அரசு மிக தெளிவாக புரிந்து கொண்டு எந்த காரணத்தை கொண்டு நீங்க போய் தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்டெல்லாம் விளக்கேற்ற கூடாது அப்படின்னு தடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நேரடியா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய முக்கியமான வாதங்கள் இன்னைக்கு என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, காலங்காலமா ஏற்றப்படுற தூண்ல நாங்க ஏத்திட்டோம். இவங்க சொல்லக்கூடிய தர்கா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தூண் இருக்கு இல்லையா, அந்த தூண் தீபத்தூண் தான் அப்படிங்கிறதுக்கு இந்த மனுதாரர் என்ன ஆதாரத்தை இதுவரை கொடுத்திருக்கிறார்? மனுதாரர் கொடுத்த ஆதாரம் என்ன? கோர்ட்ல அவர் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் என்ன? எவிடன்ஸ் என்ன? இந்த எந்த எவிடன்ஸின் அடிப்படையில ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு நீதிபதி இந்த தீர்ப்பை கொடுத்தாரு? இதுதான் அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. நியாயமான கேள்வியா இல்லையா? நீ என்ன சொல்ற? அங்க தீபம் தான் ஏத்துனாங்க, காலங்காலமா ஏத்துனாங்க, ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ஏத்துனாங்கன்னு நீ சொல்ற ஆர் எஸ் எஸ் காரன். சரிப்பா, ஆதாரத்தை கொடுப்பா. எப்ப ஏத்துனாங்க கடைசியா? யார் ஏத்தக்கூடாதுன்னு தடுத்தது? என்ன காரணத்துக்காக தடுக்கப்பட்டுச்சு? இது எல்லாத்தையும் கொடு. தெளிவா கேட்கறாங்க தமிழ்நாடு அரசு. தொல்லியல் துறையிட்ட டாக்குமெண்ட் கேட்கறாங்க. தொல்லியல் துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாயக்கர் கால கல்வெட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த கல்வெட்டின் அடிப்படையில ஒரு புத்தகமே எழுதப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தை கோர்ட்லயே ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கோர்ட்ல ரெஃபர் பண்ண அந்த பக்கம் முதல் கொண்டு எடுத்து டாக்குமெண்டா காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, அங்க அதாவது கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய தீப மண்டபத்துல தான் காலங்காலமாக விளக்கு ஏத்தப்பட்டிருக்கு, இதுதான் ஆதாரம் அப்படின்னு தெளிவா கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு ஆதாரத்தை பாஜக காரன் கொடுத்தானா? மனு போட்டவன் கொடுத்தானா? ஆர் எஸ் எஸ் காரன் கொடுத்தானா? இந்து முன்னணி கொடுத்தானா? அப்ப எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த தீர்ப்பை கொடுத்தாரு? இதுக்கு பதில் சொல்வாரா? உச்சநீதிமன்றம் கேட்கும். தமிழ்நாடு அரசு இந்த கேள்விகளை உச்சநீதிமன்றத்தில் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இன்னொரு விஷயத்தை கேட்கறாங்க. என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, தீபம் ஏத்த முடியாது. எங்க அப்படின்னா ஆர் எஸ் எஸ் காரன் சொல்ற இடத்துல காலங்காலமா எங்க ஏத்தப்படுமோ அங்க நாங்க ஏத்திட்டோம். இதை பொருட்படுத்தாம ஒரு நீதிபதி நீதிமன்றத்தை பாதுகாக்கிறதுக்கு இருந்த இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸ், மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸை அனுப்பிச்சு கோயிலுக்குள்ள எப்படி நுழைக்கலாம்? திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது மதுரைக்குள்ள இருக்கு. மதுரை அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கண்ட்ரோல்ல இருக்கு. எஸ்பி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டரும் கலெக்டர் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனையும் மீறி எப்படி ஒரு ராணுவம் அல்லது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸ் எப்படி நீங்க உள்ள அனுப்புவீங்க? எந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது? இதே industrial force act nineteen sixty eight சொல்லுதா? உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கேட்கறாங்க, பதில் சொல்லுங்க. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பதில் சொல்லுவாரா? சொல்லல அவரு. சோ அப்போ இந்த காவல்துறை லா அண்ட் ஆர்டரை மதிக்காம, கலெக்டர் உத்தரவு மதிக்காம, எஸ்பி உத்தரவு மதிக்காம உள்ள எப்படி வந்தாங்க? இதுக்கு என்ன காரணம்? அதனாலதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பட்டுச்சு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டப்பட்டதுனாலதான் இது தடுக்கப்பட்டுச்சு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோயில்ல தீபம் ஏத்துறது யாரு?
கோயில் நிர்வாகம் தான் ஏத்தணும். அறநிலைத்துறையிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கிட்டு கோயில் நிர்வாகம் தானே ஏத்தணும். கோயில் நிர்வாகம் நாங்க ஏத்திட்டோம், எப்போ ஏத்துற இடத்துல இங்க தர்கா பக்கத்துல போய் ஏத்த முடியாது, முஸ்லீம் மக்களுடைய பகுதி, அந்த மக்கள் சாமி கும்பிடக்கூடிய பகுதி, அங்க ஏன் போய் நாங்க ஏத்தணும் அப்படின்னு ஏத்த மாட்டேங்கிறாங்க. அதுக்கு விளக்கமான கடிதத்தை நீ கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க போய் ஏத்த முயற்சி பண்றாங்க. யாரு? ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ சக்திகள். தெளிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புல மூணு விஷயங்களை சொல்றாங்க. கோயில் நிர்வாகத்தை தவிர வேற யாரும் தீபம் ஏற்ற அனுமதி கிடையாது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே இந்த திருப்பரங்குன்ற விஷயம் வச்சு அன்னைக்கு இருந்த இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் காரன் பிரச்சனை பண்ண முயற்சி பண்ணும்போது தீர்ப்பு தெளிவா கொடுக்கப்பட்டுச்சு. மூணு பாயிண்ட் சொன்னாங்க அன்னைக்கே. அதுல முதல் பாயிண்டே இதுதான், கோயில் நிர்வாகத்தை தவிர வேறு யாரும் தீர் தீபம் ஏற்ற அனுமதி கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜி ஆர் சுவாமிநாதன் எதற்காக பிஹெச்பி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், பாஜக காரன் தீப ஏத்துறதுக்கு அனுமதிச்சாரு? இது எப்படி முடியுது? சாத்தியமா? அது ஏற்கனவே இருக்க தீர்ப்பை ஏன் அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு? கோயில் நிர்வாகத்தை தவிர்த்த வேற யாருங்க போய் தீபத்தை ஏற்ற முடியும்? இது வெளிப்படையா கேட்கிறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எதிர்காலத்தில் பக்தர்கள் விருப்பப்பட்டால், யாராவது பக்தர்கள் விருப்பப்பட்டாங்கன்னா தேவஸ்தானத்திடம் கேட்டுவிட்டு ஹெச்ஆர்சி அனுமதி கொடுக்கணும். அதாவது கோயில் தேவஸ்தானம் இருக்குல்ல, அதுகிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஹெச்ஆர்என்சி சொல்லக்கூடிய கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறையிட்ட அனு அனுமதி வாங்கணும். நான் என்ன கேட்கிறேன், ஜி ஆர் சாமிநாதன் தீபம் ஏற்ற உத்தரவு கொடுத்தாருல, கோயில் நிர்வாகத்திட்ட பர்மிஷன் கேட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் அறநிலைத்துறையிட்ட பர்மிஷன் கேட்டாங்களா? எப்படி இந்த எந்த பர்மிஷனுமே இல்லாமல் எந்த நடைமுறையுமே பொருட்படுத்தாம இவர் தன்னிச்சையா தீர்ப்பு கொடுத்தாரு? இதுதான் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வைக்கக்கூடிய முக்கியமான வாதம். இதுக்கு பதில் சொல்லுவாரா ஜி ஆர் சுவாமிநாதன்? இவங்க பாட்டுக்கு யார் யாரெல்லாம் இவங்களுக்கு விருப்பமா இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஏற்றி இஷ்டத்துக்கு யார் வேணாலும் நினைச்சவெல்லாம் போய் தீபம் ஏற்றிடலாமா? காலங்காலமாக அங்க என்ன நடைமுறை இருக்கோ, ஆகம விதி என்ன இருக்கோ, அந்த ஆகம விதிப்படி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆகம விதியை மீற சொல்றது யாரு? ஆர் எஸ் எஸ் காரன் மீற சொல்றான். ஆகம விதியை மீற சொல்றது யாரு? ஜி ஆர் சுவாமிநாதன் மீற சொல்றாரு. காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறையை எப்படி இவர் மீற சொல்லலாம்? இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் நிர்வாகத்தை இது மாதிரியான தீபம் ஏத்துறது, அங்க இருக்கக்கூடிய புண்ணியர்ச்சனை பண்றது, இது மாதிரியான வேலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கும்பாபிஷேக வேலைகள், இதெல்லாம் செய்யறது யாருன்னா பட்டர். அதுவும் குறிப்பா ராஜபட்டர். ராஜபட்டர் பிபிசிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அவர் ரொம்ப தெளிவா என்ன சொல்றாருன்னா, உச்சிப்பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய அந்த தீப மண்டபத்துல தான் காலங்காலமாக தீபம் ஏத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட்டரே சொல்லிட்டாரு. சட்டம் சொல்லுச்சுன்னா மதிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் சனாதனத்தை மதிக்கிறேங்கிறீங்க, சனாதனம் ஆகமம் அதான் பட்டரே சொல்லிட்டாரு, அப்புறம் ஏன் நீங்க பட்டருக்கு எதிர்த்தா ஒரு விஷயத்தை நீங்க செய்றீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்பது கோயிலையோ கோயிலுடைய புனிதத்தன்மையோ ஆகமத்தையோ வழிபாட்டு முறைகளையோ பாதுகாக்கிறதெல்லாம் இல்லை. மலை மேல தர்கா இருக்கு, முஸ்லீம்காரன் அங்க வந்து சாமி கும்பிடுறான், அதை மையமா வச்சு ஒரு கலவரத்தை உருவாக்கிட்டா நாம ஆர் எஸ் எஸ் பாஜக மதுரையில எப்படியாவது ஒரு ரெண்டு சீட்டு பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம். கேவலமான அரசியல் எண்ணத்துக்காக, ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக எப்படி அங்கிருந்த பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டி மிகப்பெரிய கலவரத்தை வட இந்தியாவில் உருவாக்கி பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இன்னைக்கு வரைக்கும் சேதமாயிட்டு இருக்கு இந்த பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு.
அதே போல தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தர்காவை எப்படியாவது இடிச்சிட்டோம்னா மதுரையில ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இந்துக்களே நாங்க தான் அவங்கள பாதுகாக்க போறோம், திமுக அரசு பாதுகாக்காது, திராவிட அரசு பாதுகாக்காது, இவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்றதுக்காக முயற்சியில் ஈடுபடுறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் தெளிவா இன்னைக்கு கேட்கிறாரு, மதுரைக்கு எந்த அரசியல் தேவை அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அவரோட ட்விட்ல என்ன சொல்றாருன்னா, மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டாட் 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 அரசியலா, மத அரசியலான்னு அவர் கேட்கிறாரு. மக்கள் அதை முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மெட்ரோ ரயில் வேணும்னு மதுரைக்கு கேட்டோம், தர முடியாதுன்னு சொல்லிருச்சு யாரு இந்த மோடி அரசாங்கம். எய்ம்ஸ் கட்டணும்னு சொன்னோம், இது வரைக்கும் கட்டல. திரு உதயநிதி அவர்கள் செங்கல் எல்லாம் எடுத்து காமிச்சாரு, செங்கல்ல மட்டும்தான் வச்சாங்க, கட்டடமே கட்டல. சோ பேர் வச்சியே சோறு போட்டியா அப்படின்னு கேட்ட கதையா இருக்கு. மூணாவது முக்கியமான விஷயம், புதிய தொழிற்சாலைகள் அமைக்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸை உருவாக்கணும். இதெல்லாம் மோடி அரசாங்கம் மதுரைக்கு என்ன செஞ்சுச்சு? மதுரை மக்களுக்கு தேவை புதிய வேலை வாய்ப்பு, அங்க மிகப்பெரிய புதிய உற்பத்தி நிறுவனம், எய்ம்ஸ் மாதிரியான ரொம்ப அட்வான்ஸ்டான மருத்துவ கட்டமைப்பை கொண்ட நிறுவனங்கள், இது இல்லாம மெட்ரோ ரயில், இதை எதையுமே செய்ய மாட்டோம். ஆனா மதுரை ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா, மதுரையில பாஜக கால் ஊன்றணும் அப்படின்னா, மதுரையில நீ எம்எல்ஏ ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்காக தர்கா வெடிக்கலாம், முஸ்லீமோட பிரச்சனை பண்ணலாம். இதை மையமா வச்சு நாம எப்படியாவது ஓட் பேங்கை கேதர் பண்ணி ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறதுக்காக மொத்த மதுரை மக்களுக்குள்ள மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க இவங்க முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தெளிவா உச்சநீதிமன்றத்துல போய் இவங்களுடைய அஜெண்டா என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கொடுத்த தீர்ப்பு என்ன, அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்ல கொடுத்த ரெண்டு தீர்ப்பு இருக்கு. ஒரு தீர்ப்பு பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் வேணுகோபால் கொடுத்தது, ரெண்டாவது தீர்ப்பு ஜஸ்டிஸ் கல்யாண சுந்தரம் ஜஸ்டிஸ் பவானி கொடுத்த தீர்ப்பு. அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க ஜஸ்டிஸ் கல்யாண சுந்தரம் பவானி என்ன சொல்றாங்க அப்படின்னா, there is no reason why such peace and tranquility maintained by both community should be disturbed அப்படிங்கிறாங்க. ரெண்டு மக்களும் அமைதியாக நம் மத நல்லிணக்கத்தோடு ஒழுக்கமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை கெடுப்பதற்கான ஏன் நடக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதை அன்னைக்கே நீதிபதி தெளிவா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாரு. இவனுக்கு பண்ற வேலை, இந்த வழக்கை போட்டதே எதுக்கு அப்படின்னா அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கெடுக்கிறதுக்கான வேலையில இவனுக்கு ஈடுபட்டிருக்கானுங்க அப்படிங்கிறத தெளிவா கண்டுபிடிச்சு அன்னைக்கே நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு தூக்கி போட்டாங்க. இதை விட முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாலு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜஸ்டிஸ் வேணுகோபால் கொடுத்த தீர்ப்புல இங்க பாருங்க, அங்க இருக்கிறது தீபத்தூண் தான், அதாவது தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிறது தீபத்தூண் தான் நீங்க தான் சொல்றீங்க. அங்க ஏற்கனவே தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்ப ஏத்தப்படுறது இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. ரெண்டுக்கு ஆதாரத்தை கொடுங்க. இவரெல்லவா நீதிபதி? ஒருத்தன் வந்து ஒரு மனு போடுறான், அந்த மனுவுக்கான ஆதாரத்தை கொடு, வரலாற்று சான்றுகளை கொடுன்னு கேட்கிறாரு. எந்த வரலாற்று சான்றையும் கேட்கல, எந்த ஆதாரத்தையும் கேட்கல, எந்த தொல்லியல் டாக்குமெண்ட்டும் கேட்கல, எந்த அபிஷியல் டாக்குமெண்ட்டும் கேட்கல. இவர் பாட்டுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டார். யாரு? ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அப்போ இப்படி ஒரு நீதிபதி ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்லயே இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறத தாண்டி ஒருத்தன் போய் மனு போடுறான். முதல்ல அந்த மனுவை ஏன் ஜி ஆர் சுவாமிநாதன் எடுத்து விசாரிக்கிறாரு?
ஏங்க, மூணு முறை கோர்ட்ல இது மாதிரி ஆர்எஸ்எஸ் காரன் போய் கேட்டப்பெல்லாம் தூக்கி எரிஞ்சிருச்சு கோர்ட்டு. அன்னைக்கு இருந்த நீதிபதிகள் இவ்வளவு ஸ்ட்ராங்கா, ரெண்டு நீதிபதிகள் ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த உத்தரவை தாண்டி ஒரு நீதிபதி வந்து உட்கார்ந்துகிட்டு எப்படி இப்படி ஒரு உத்தரவு கொடுக்குறாரு? இதைத்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் கேட்கறாங்க. இதுவரைக்கும் வாயே திறக்காத ஜி ஆர் சாமிநாதன் இந்த தீர்ப்பு ஒன்பதாம் தேதி ஒத்தி வைக்கிறேன். அதாவது இவர் வந்து ஏத்த சொன்னாரு, தமிழ்நாடு அரசு ஏத்தல, கோயில் நிர்வாகம் ஏத்தல, கோயில் நிர்வாகம் வேற மாதிரி கடிதம் கொடுத்துட்டாங்க. இதுக்கு விளக்கம் கேட்டு ஒரு அறிக்கை கேட்கிறாரு. இந்த அறிக்கையெல்லாம் ஒரு நாளும் தமிழ்நாடு அரசும் கொடுக்காது, கோயிலும் கொடுக்காது, அறநிலைத்துறையும் கொடுக்காது, கொடுக்கவும் கூடாது. இவர் பாட்டுக்கு ஒரு தீர்ப்பு கொடுப்பாரு. அவர் கொடுக்கிற தீர்ப்புக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு அடிபணிய தேவையே கிடையாது. மதுரையில வாழக்கூடிய முஸ்லிம்களும் இந்துக்களும் அமைதியா வாழணும். மதுரையில பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும், மெட்ரோ ட்ரெயின் வரணும், எய்ம்ஸ் வரணும், இன்னும் பல நவீன கட்டமைப்புகள் வரணும், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உருவாக்கப்படணும், நிறைய உற்பத்தி நிறுவனங்களும் நிறைய சர்வீஸ் செக்டாரும் வரணும். மதுரை மக்கள் சென்னையை நோக்கி வேலை தேடுறதுக்கு பதிலாக சென்னையை ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பா மாத்தணும் அப்படின்னு இப்ப தமிழ்நாடு அரசு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல செய்யுங்க. அதை விட்டுட்டு தர்காவை இடிக்கலாமா, மசூதி இடிக்கலாமான்னு இப்படி எல்லாம் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தா தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் போய் முறையிடத்தான் செய்யும். உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் சரி, இந்த விடயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் மிக தெளிவாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.